காலங்காலமாக இதே சிம்பிள் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க ஒரு வெற்றி சின்னத்துக்குன்னு. இது இது ஸோ இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிம்பிள் தான் எல்லாமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம தளபதி என்ன அரசியல் கட்சி தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டு மூணு இடத்துல பேசியிருக்காரு. ஸோ வெற்றி சின்னமாக இதுதான் காட்டுறாரு. ஸோ வேற லெவலில் இருக்குது. ஸோ நம்ம தளபதி அண்ணாவோட ச ரெட்டை யானை அப்படிங்கிற சின்ன இருந்தாலும் இந்த இது சிம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணாவுக்கு வேற லெவலில் சூட் ஆகுதுங்க. ஸோ அது ஒரு மாசாவே இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருக்காரு. அதாவது திமுகவை யாராலும் அசைக்க முடியாது, ஒரு மாபெரும் பெரிய கட்சி, ஸோ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமானாலும் திமுக தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதாக பேசியிருக்காரு, கான்ஃபிடென்ட்டாக பேசியிருந்தாரு. அதை இப்போ உடச்சி எரியிற ஒரு ஆயுதமாக தான் நம்ம தளபதி என்ன உருவெடுத்து வந்திருக்காருன்னு
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே.
சொல்லலாம். ஸோ ஏன்னா நம்ம எல்லா ரெண்டு மூணு மீட்டிங்கில் பேசுனதை பார்த்துருப்பீங்க. ஆளுங்கட்சியையும் மாநில கட்சி இது மத்திய அரசையும் ரெண்டு பேர்த்தையும் ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணுற தில்லு யாருக்குமே வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு தில்லு நம்ம தளபதி அண்ணாக்கு மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சியோட கணக்கை வச்சு மட்டுமே அவங்க எண்ணிக்கை கணக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தனிச்சு நின்று ஜெயிச்சதா கிடையவே கிடையாது. ஸோ கூட்டணி இல்லைன்னா திமுக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கூட்டணி இருக்கிறதுனால மட்டும்தான் திமுக தமிழ்நாட்டை ஆள முடியுது அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து கூட. ஆனால் இந்த டைம் தளபதி ஃபேன்ஸான நாங்கள் கண்டிப்பாக விடுறதா இல்லை. தமிழக வெற்றி கழக தோழர்கள் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்காங்க. உங்களை விட நம்ம ரீசெண்டாக அந்த பெஞ்சல் புயல் அந்த இதுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்போ ஆளுங்கட்சி பண்ணுற வேலையை விட ரொம்ப தீவிரமாக நம்ம தளபதி அண்ணாவோட தொண்டர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அங்கங்கே. எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பான முறையில் ரொம்ப ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தொண்டர்கள் எல்லாமே இருக்காங்க. அந்த பொறுப்பை மட்டும் தமிழக மக்கள் கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நம்ம தளபதி என்ன என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வீடியோ வீடியோவாக போடுவோம், எல்லாத்தையும் பாருங்கள். ஸோ இன்னும் ஒரு வருட காலம் தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்த்துருக்கோம். கண்டிப்பான முறையில் இது ஒரு வெற்றிக்கான குறியீடே சொல்லலாம். ஸோ ஒரு கெத்தா சொல்லலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக வெற்றி கழகம் தான்.